அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. உலக மொழி என்று கருதப்படுவது ஆங்கிலம். ஆ இங் இ ல இம் ஆங்கிலம். 4. இடமிருந்து வலம். ஆனா டேஷ் தெரியாத நீ எனக்கு பாடம் எடுக்கிறியா? ஆனா ஆவண்ணா தெரியாதது. ஆவண்ணா ஆ வ என் நா ஆவண்ணா. 4. மேலிருந்து கீழ். கதைப்படி போட்டியில் முயலை வெற்றி கொண்டது ஆமை. ஆ மை ஆமை. 1. மேலிருந்து கீழ். தமிழகத்திலும் பெரும் வெற்றி பெற்ற ராஜேஷ் கண்ணா நடித்த ஹிந்தி திரைப்படம் ஆராதனா. ஆ ரா த ந ஆராதனா. 3. மேலிருந்து கீழ். எவரெஸ்ட் சிகரத்தை முதலில் அடைந்தவர் டென்சிங். டே இன் சி இங் டென்சிங். 8. இடமிருந்து வலம். பாதிப்பு பங்கம். ப இங் க இம் பங்கம். 7. மேலிருந்து கீழ். வா என்பது ஆங்கிலத்தில் கம். கா மட்டும்தான் போடணும், இம் இருக்கு. 9. மேலிருந்து கீழ். டேஷ் டேஷ் புறம் நீட்டாதீர் என்ற எச்சரிக்கை பேருந்துக்குள் காணப்படும். கரம் சிரம். க ர இம் சி ர இம் கரம் சிரம் நீட்டாதீர்கள். 13. இடமிருந்து வலம். கரு சிசு. கருண சிசு. சி இருக்குது, சு மட்டும்தான் போடணும். 14. மேலிருந்து கீழ். டேஷ் இச்சம் என்றால் செழிப்பு. சுபிட்சம். சு பி சுபி இச்சயம் சுபிட்சம் என்றால் செழிப்பு. 17. இடமிருந்து வலம். அமுத டேஷ் ஒரு மாத இதழ். அமுத சுரபி. சு மட்டும்தான் போடணும். அமுத சுரபி. 8. மேலிருந்து கீழ். டேஷ் புடவையாக காய்த்தது போல. டேஷ் புடவையாக காய்ந்தது போல. பருத்தி. ப ரு இ தி பருத்தி. 11. மேலிருந்து கீழ். பிறந்த வீட்டினரிடம் அவள் கண்ணீர் டேஷ் விடை பெற்றாள். பிறந்த வீட்டினரிடம் கண்ணீர் மல்க.
ம் ம இல் க மல்க. 15 இடமிருந்து வலம். 15 டேஷ் கேழ்வரகு போன்றவை தானியங்கள். கம்பு. கம்பு கேழ்வரகு போன்றவை தானியங்கள். க இம் பு கம்பு. பூ இருக்கு லாஸ்ட். 16 மேலிருந்து கீழ். தமிழக பெண்களின் பாரம்பரிய உடை புடவை. பூ இருக்கு த வை புடவை. 19 இடமிருந்து வலம். சங்க காலத்தில் வாழ்ந்த பெரும் புகழ்பெற்ற பெண் கவிஞர் ஔவையார். அ யு வை யாயிர் ஔவையார். 11 இடமிருந்து வலம். சாக்ஷி மாலிக், வினேஷ் போகத், அமன் ஷெராவத் ஆகியோர் இந்த விளையாட்டு பிரிவில் பெரும் புகழ் பெற்றவர்கள். மல்யுத்தம். ம இல் யு இத் த இம் மல்யுத்தம். 6 மேலிருந்து கீழ். 6 இந்த உணவுப் பொருளை ஆங்கிலத்தில் சிப்ஸ் என்கின்றனர். இந்த உணவுப் பொருளை வறுவல். வ ரு வ இல் வறுவலை தான் சிப்ஸுங்கிறோம். 10 இடமிருந்து வலம். வளைந்த முதுகு. வளைந்த முதுகுனா கூன். கு இன் கூன். 2 மேலிருந்து கீழ். அறிவு கலங்கியவன். அறிவு கலங்கியவன் கிறுக்கன். கி ரு இக் க இன் கிறுக்கன். 10 மேலிருந்து கீழ். சென்னையில் ஓடும் ஒரு ஆறு. சென்னையில் எந்த ஆறு ஓடுது? கூவம். கு வ இம் கூவம். 12 இடமிருந்து வலம். சுறுசுறுப்புக்கு எதிர்ச்சொல். சுறுசுறுப்புக்கு எதிர்ச்சொல் சோம்பல். சோ இம் ப இல் சோம்பல். 12 மேலிருந்து கீழ். சமையல் உப்பில் உள்ள உலோகம் சோடியம். சோ டி ய இம் சோடியம். 18 இடமிருந்து வலம். சாண்டில்யன் எழுதிய ஒரு நூல் டேஷ் ராணி. யவன ராணி. ய வ ந யவன ராணி. இடமிருந்து வலம். 5 டேஷ் இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குவமை. த ந இக் கு வமை தனக்குவமை. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம், வளைந்த முதுகு கூன் எழுதியிருக்கோம். கருணை சிசு எழுதிட்டோம். கம்பு எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலத்தில் மேலிருந்து கீழ் எவரெஸ்ட் சிகரத்தில் டென்சிங் எழுதியிருக்கோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.